Hi guys, welcome to Arul Tech Info YouTube channel. சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பலையும் கொடுத்து நோட்டிஃபிகேஷன் கிளிக் பண்ணிக்கிங்க. அப்படின்னா தான் உடனடி அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். Tamil Nadu Engineering Admissions ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு துணை கலந்தாய்வு சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் பற்றிய தகவலை வந்து தமிழக உயர்கல்வித்துறை என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ Tamil Nadu Engineering Admissions ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கவுன்சிலிங் எல்லாமே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. முதல் மூன்று சுற்று கலந்தாய்வுகள் வந்து முடியக்கூடிய நிலைமையில் இருக்குது. ஸோ அந்த கவுன்சிலிங் முடிஞ்சாலுமே நாற்பதாயிரம் இன்ஜினியரிங் சீட்ஸ் வந்து கவர்மெண்ட் கோட்டா இன்ஜினியரிங் சீட்ஸ் வந்து நாற்பதாயிரம் இடங்கள் வந்து தமிழகத்தில் இருக்கக்கூடிய பொறியியல் கல்லூரிகளில் வந்து காலியாக இருக்குது. மூன்று சுற்று கலந்தாய்வு முடிந்த பின்னரும் நாற்பதாயிரம் இடங்கள் காலியாக இருக்குது அப்படின்ட்டு வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ மூன்று சுற்றோட கலந்தாய்வு, அதாவது round three council round three வந்து முடிய போகிற நிலைமையில இருக்குது. ஸோ இந்த ரவுண்டு த்ரீ கவுன்சிலிங்கில் அட்டன் பண்ணவங்களுக்கு எல்லாமே தற்காலிக இடஒதுக்கீட்டு ஆணை அப்படின்றது வந்து இருபத்தி ஆறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நமக்கு ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அவங்க அந்த அதை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு, அலாட் பண்ண காலேஜை கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரெண்டு நாள் டைம் கொடுத்துருந்தாங்க. இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு ரெண்டு நாள் டைம் கொடுத்துருந்தாங்க. ஸோ யாரெல்லாம் கன்ஃபார்ம் பண்ணாங்களோ அவங்க காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கு கன்ஃபர்மேஷன் அவங்களுக்கு ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட், அதாவது ஃபைனல் அலாட்மெண்ட் ஆர்டரை வந்து இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. அவங்க காலேஜில் ஜாயின் பண்ணுறதுக்கான டைம் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள்ளே என்ன பண்ணணும் அப்படின்னா அவங்க காலேஜில் போய் ஜாயின் பண்ணணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபைனலாக அப்போர்டு ஆப்ஷன் கொடுத்த கேண்டிடேட்ஸ்க்கு வந்து ப்ரொவிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர் எப்போ ரிலீஸ் பண்ணுவாங்க அப்படின்னா நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் பண்ணுவோம் அப்படின்ற டீட்டெயில்ஸை கொடுத்துருக்காங்க. ஸோ நாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலோட முதல் மூன்று சுற்று கலந்தாய்வு வந்து நிறைவு பெறுகிறது. ஸோ இதை தொடர்ந்து இப்போ என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் துணை கலந்தாய்வுக்கான ஒரு அரசாணையை வந்து தமிழக அரசு பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்னா டுவெல்த்தில் சில பேர் ஃபெயில் ஆகிருப்பாங்க. ஸோ அவங்க இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கலாம். இல்லை நிறைய பேர் என்ன பண்ணியிருக்கலாம் அப்படின்னா அப்ளை பண்ணாமல் மிஸ் பண்ணியிருக்கலாம். இன்ஜினியரிங் அப்ளிகேஷன்ஸ் ஓப்பன் பண்ணப்போ அப்ளை பண்ணாமல் மிஸ் பண்ணியிருக்கலாம். ஸோ அவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நோக்கத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கான நோட்டிஃபிகேஷனை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இந்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்க்கு அப்ளை பண்ணுறதுக்கான டேட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா மொத்தம் நானூற்றி முப்பத்தி மூணு பொறியியல் கல்லூரிகளில் பிஇ பிடெக் யூஜி டிகிரியை வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. ஸோ அதில் மொத்தம் எவ்வளோ சீட்ஸ் இருக்குது அப்படின்னா ரெண்டு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரத்தி முந்நூற்றி இருபத்தாறு இடங்களில் வந்து மாணவர்களை சேர்ப்பதற்காக அண்ணா பல்கலைக்கழகம் என்ன பண்ணியிருந்தாங்க அப்படின்னா பெர்மிஷன் கொடுத்துருந்தாங்க. ஸோ இதில் கவர்மெண்ட் கவுன்சிலிங் மூலமாக ஒரு லட்சத்தி எழுபத்தி ஒன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டு இடங்கள் இருந்துச்சு. அதில் இந்த முதல் மூன்று சுற்று கலந்தாய்வில் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் இடங்கள் வந்து நிரம்பி இருக்கு. இன்னும் நாற்பதாயிரம் இன்ஜினியரிங் சீட்ஸ் அண்டர் கவர்மெண்ட் கோட்டாவில் என்ன ஆகுதுன்னா ஃபில் ஆகாமல் வேகன்சியாகவே இருக்குது. ஸோ அதற்கான கவுன்சிலிங் டேட்ஸ் தான், சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கான டேட்ஸ் தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த எண்ணெயிலேருந்து எண்ணெய் வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து செப்டம்பர் நாலாம் தேதி வரைக்கும் அப்ளை பண்ணலாம் அப்படின்ற சொல்லியிருக்காங்க.
ஸோ இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா காலியாக இருக்கிற மீதி இடங்களை வந்து ஏற்கனவே விண்ணப்பிக்காத மாணவர்களுக்கு வந்து ஒரு வாய்ப்பு வழங்கணும் அப்படின்ற நோக்கத்தோடையும், பன்னிரெண்டாம் வகுப்பு துணைத் தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்ற மாணவர்களுக்கு இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு வழங்கணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துக்காக தான் வந்து இந்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங் வந்து இப்போதைக்கு ஓப்பன் பண்ணியிருக்காங்க. So T N E A online dot O R G அப்படின்ற வெப்சைட்டில் போனீங்கன்னா அப்படின்னாலே இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதுலேயே click here for supplementary counselling ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் click here for supplementary registration அப்படின்னு கொடுத்தீங்கன்னா பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் தான் என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் போயிட்டு ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் வந்து ஜென்ரல் கேட்டகரி, ஓபிசி, எம்பிசி இவங்களுக்கெல்லாம் அப்ளிகேஷன் ஃபீஸ் பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ மாணவர்களுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபா வந்து அப்ளிகேஷன் ஃபீஸாக வந்து நிர்ணயிச்சிருக்காங்க. ஸோ இந்த துணை கலந்தாய்விற்கு விண்ணப்பித்த மாணவர்களுக்கு செப்டம்பர் ஆறாம் தேதியிலிருந்து எட்டாம் தேதி வரைக்கும் வந்து கவுன்சிலிங் நடத்தப்படும் அப்படின்ற டீட்டெயில்ஸையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ யாரெல்லாம் இன்ஜினியரிங் படிக்கணும்னு ஆசைப்பட்டு அப்ளை பண்ண மிஸ் பண்ணிட்டீங்களோ, இல்லை டுவெல்த்து வந்து துணைத் தேர்வு எழுதி அதில் பாஸ் பண்ணீங்களோ, அவங்க எல்லாமே என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணாமல் ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். ஆகஸ்ட் இருபத்தெட்டாம் தேதியிலிருந்து செப்டம்பர் நாலாம் தேதி வரைக்கும் நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணணும். ஸோ அவங்களுக்கான கலந்தாய்வு அப்படின்றது பார்த்தீங்கன்னா துணை கலந்தாய்வு ஆன்லைனில் தான் ஆறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இந்த கவுன்சிலிங் ஆனது நடக்க இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸை. ஸோ இப்போ இந்த T N E A supplementary counselling துணை கலந்தாய்விற்கு எப்படி ஆன்லைனில் அப்ளை பண்ணுறது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். So T N E A online dot O R G அப்படின்ற வெப்சைட்டுக்குள்ள போனீங்கன்னா அந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ இதில் click here for supplementary registration அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதிலே கொடுத்துருப்பாங்க T N E A ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சப்ளிமெண்ட்ரி ரெஜிஸ்ட்ரேஷன் ஸ்டார்ட்ஸ் ஃப்ரம் இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் நாலாம் தேதி வரைக்கும் இதை அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இங்கே click here for supplementary registration அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு உங்களுடைய நேம் டென்த்து டுவெல்த்து மார்க் ஷீட்டில் வந்து உங்கள் நேம் எப்படி இருக்கோ அதே மாதிரி இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க. ஸோ என்ட்ரி பண்ணி முடிச்ச உடனே இந்த இடத்துல என்ன பண்ணுறீங்கன்னா உங்களோட மொபைல் நம்பரை என்டர் பண்ணிக்கோங்க. மொபைல் நம்பர் கரெக்டாக என்டர் பண்ணினா தான் உங்களுக்கு ஓடிபி வரும். ஸோ மொபைல் நம்பர் என்டர் பண்ணி முடிச்சுட்டு ஸோ இங்கே உங்களுடைய மெயில் ஐடி என்டர் பண்ணிடுங்க. ஸோ முடிச்சுட்டு நெக்ஸ்ட்டு மெயில் ஐடியை கன்ஃபர்மேஷன் கொடுத்துக்கோங்க. ஸோ இது முடித்த உடனே உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படின்றத இந்த இடத்துல சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டேட் ஆஃப் பர்த்தை கொடுத்துட்டு நீங்கள் அடுத்து என்ன கேட்டிருக்காங்கன்னா ப்ளஸ் ஒன் பாஸ் பண்ணிருக்கலாம்னு கேட்குறாங்க. ஸோ எஸ் அப்படியே கொடுத்துங்க. குவால் தகுதி தேர்வு ஹெச்எஸ்சி தமிழ்நாடு அப்படின்றதை சூஸ் பண்ணிங்க. நீங்கள் சிபிஎஸ்சி ஆர் ஐசிஎஸ்சியாக இருந்தால் வேறு சென்ட்ரல் கவர்மெண்ட் சிலபஸாக இருந்தால் அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழ்நாட்டில் படிச்சவங்க டிஎன்ஹெச்எஸ்சி தமிழ்நாடு அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல பாஸ்வேர்டு அப்படின்றத வந்து நீங்களாவே சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ பாஸ்வேர்டு வந்து நீங்களாவே இந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க.
ஸோ பாஸ்வேர்டை ரெண்டு இடத்துலையும் கரெக்டாக போட்டுக்கோங்க. ஸோ இதை கொடுத்து முடித்த உடனே ஸோ கீழே சேவ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை சேவ் கொடுத்துருங்க. Are you sure you want to save? இதுக்கப்புறம் உங்களுடைய நேமை வந்து மாடிஃபை பண்ண முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ எஸ் கொடுத்துருங்க. ஸோ கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் மொபைலுக்கு வந்து ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபி வந்து நீங்கள் என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்கள் மொபைலுக்கு வந்த ஓடிபி அந்த இடத்துல நீங்கள் என்டர் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய மெயிலுக்கு வந்து ஒரு ஓடிபி வந்திருக்கும். அந்த ஓடிபி அந்த இடத்துல என்டர் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்னு கொடு. ஸோ நெக்ஸ்ட்டு நம்ம அகைன் லாகின் பண்ணணும். ஸோ யூசர் நேம் உங்களோட இமெயில் ஐடி நீங்கள் க்ரியேட் பண்ணும்போது கொடுத்தீங்களே அது, அண்ட் பாஸ்வேர்டு ரெண்டையும் கொடுத்துட்டு லாகின் அப்படின்னு கொடுங்க. ஸோ இந்த மாதிரி பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும். ஸோ இதில் கேட்டிருக்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே ஃபில் பண்ணுங்கள். ஸோ நேம் அப்படின்றது வந்து ஆல்ரெடி ஃபில் ஆகிருக்கும். நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணும்போது கொடுத்தது அதை மாற்ற முடியாது. ஸோ நெக்ஸ்ட்டு கேட்டிருக்கிற ஒவ்வொரு டீட்டெயில்ஸாக ஃபில் பண்ணுங்கள். ஸோ அப்பா பேர் கேட்டிருக்காங்க, கொடுத்துட்டு அடுத்தது கம்யூனிகேஷன் அட்ரஸ் என்னவோ அதை சூஸ் பண்ணிடுங்க. ஸோ உங்களுடைய நிரந்தர முகவரியும் தற்பொழுது இருக்கக்கூடிய முகவரியும் ஒரே இதாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல சேமஸ் கம்யூனிகேஷன் அட்ரஸ் அப்படின்றத கொடுத்துருங்க. ஸோ ஸ்டேட் சூஸ் பண்ணிவிட்டு எந்த டிஸ்ட்ரிக்ட் அப்படின்றத அந்த இடத்துல சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு அதில் எந்த தாலுக்கு அப்படின்றத அந்த இடத்துல கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் சூஸ் பண்ணிவிட்டு உங்களுடைய பின்கோட் நம்பர் இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிடுங்க. என்ட்ரு பண்ணி முடிச்சுட்டு சொந்த மாவட்டம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதையும் இந்த இடத்துல சூஸ் பண்ணிடுங்க. ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சிவிக் ஸ்டேட்டஸ், நீங்கள் இருக்கிறது வந்து கார்பரேஷனா, முனிசிபாலிட்டியா, டவுன் பஞ்சாயத்தா, வில்லேஜ் பஞ்சாயத்தா, நீங்கள் இருக்கக்கூடிய மாவட்டத்தின் நிலைமை அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ அதை சூஸ் பண்ணிவிட்டு அடுத்தது வந்து ஜெண்டர் மேலா ஃபீமேலான்னு கேட்டிருக்காங்க, சூஸ் பண்ணிடுங்க. So next mother tongue, nationality, nativity எல்லாமே கரெக்டாக இருக்கும், செக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் எந்த ரிலீஜியன் அப்படின்னு கேட்டிருக்காங்க, உங்களுடைய மதம். அடுத்தது வந்து கம்யூனிட்டி, எந்த கம்யூனிட்டி அப்படின்னு கேட்டிருக்காங்க, சூஸ் பண்ணிடுங்க. கம்யூனிட்டியோட உட்பிரிவு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நான் பிசி சூஸ் பண்ணிவிட்டு அதில் பார்க்கவ குலம் அப்படின்றத நான் சூஸ் பண்ணியிருக்கேன். உங்களோட கம்யூனிட்டி என்னவோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஆதார் நம்பர் ஆப்ஷனல் தான், தேவையில்ல. கொடுத்து முடிச்சுட்டு இந்த இடத்துல சேவ் அண்ட் கண்டினியூ ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிடுங்க. Next T F C centre for certificate verification, சான்றிதழ் சரிபார்ப்புக்கான டிஎஃப்சி டிஎஃப்சி மையம் அப்படின்றத இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படின்றத இந்த இடத்துல நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ இது என்ன அப்படின்னா T F C centre for certificate verification. So இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா டிஸ்ட்ரிக்ஸில் இருக்கக்கூடிய காலேஜஸும் கொடுத்துருப்பாங்க. இது எதுக்காக அப்படின்னா உங்களுடைய certificates, tenth twelfth mark sheets எல்லாத்தையுமே கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட் எல்லாமே வெரிஃபை பண்ணுவாங்க. ஸோ அது எங்கே போய் பண்ண போகிறீங்க அப்படின்றத கேட்டிருக்காங்க. நீங்கள் உங்களோட நீங்கள் உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் உங்களுக்கு எது பக்கமோ அந்த இடத்துல கொடுத்துக்கோங்க. எல்லா டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே இருக்கக்கூடிய காலேஜஸ் நேம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் போயிட்டு உங்களுக்கு என்னவோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து University College of Engineering, Bharathiar University of Technology நான் திருச்சியில் சூஸ் பண்ணிக்கிட்டேன். ஸோ இதை சூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்னு கொடுங்க. ஸோ இதில் உங்களுடைய பெற்றோருடைய தொழில் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ அதில் என்னவோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது உங்களுடைய ஆண்டு வருமானம் இன்கம் சர்டிஃபிகேட்டில் இருக்கும் இல்லையா, ஸோ அது எவ்வளவோ அதை இந்த இடத்துல என்டர் பண்ணிக்கோங்க.
ஸோ என்ட்ரு பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் முதல் தலைமுறை பட்டதாரி அப்படின்னு கேட்குறாங்க. உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தான் ஃபஸ்ட் டிகிரி படிக்கிறீங்களான்னு கேட்டிருக்காங்க. ஆமாம் அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்துக்கோங்க. எஸ்ன்னு கொடுத்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கிராஜுவேட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் வச்சிருக்கணும். முதல் தலைமுறை பட்டதாரின்ற சர்டிஃபிகேட் வச்சிருக்கணும். நான் வந்து நோ கொடுத்துக்கிட்டேன். நெக்ஸ்ட்டு உயர்கல்வி தொகை ஏதாவது வாங்கியிருக்கீங்களா, எஸ்சி எஸ்சி எஸ்டி வாங்கியிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. வாங்கியிருந்தீங்க அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா நோ கொடுத்துருங்க. இது வந்து யாருக்கு எனேபிளாக இருக்குன்னா எஸ்சி எஸ்சி எஸ்டி கம்யூனிட்டிக்கு மட்டும்தான் வந்து இந்த இடத்துல நீங்கள் சூஸ் பண்ண முடியும். கல்வி கடன் பெற திட்டமிட்டுள்ளீர்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது எஜுகேஷன் லோன் வாங்க போறீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம், பேங்க்ல வாங்க போறோன்னா எஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா நோ கொடுத்துருங்க. கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ கொடுங்க. ஸோ நெக்ஸ்ட் என்ன கேட்குறாங்க அப்படின்னா உங் நீங்கள் படித்த ஸ்கூலோட பற்றின டீட்டெயில்ஸை கேட்டிருக்காங்க. ஸோ பள்ளியின் வகை, எந்த கேட்டகரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டா, இல்லை அரசு கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலா, ப்ரைவேட் ஸ்கூலான்னு கேட்டிருக்காங்க. ஸோ அது என்னவோ அந்த ஸ்கூலை வந்து அந்த இடத்துல சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூஸ் பண்ணிக்கிட்டு ஸோ நெக்ஸ்ட்டு சிவிக் ஸ்டேட்டஸ், பள்ளி வந்து எந்த இதில் இருக்குது, நகராட்சியில் இருக்கா, மாநகராட்சியில் இருக்கா, இல்லை டவுன் பஞ்சாயத்தில் இருக்கா, வில்லேஜ் பஞ்சாயத்தில் இருக்கான்னு கேட்டிருக்காங்க. அதையும் சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு என்ன கேட்டிருக்காங்கன்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் வந்து எட்டாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம் அப்படின்னா எஸ் கொடுத்துக்கோங்க. நோ கொடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இருப்பிட சான்றிதழ் வந்து சமர்ப்பிக்க வேண்டி இருக்கும். ஸோ அடுத்தது என்ன கேட்டிருக்காங்கன்னா, கல்வி உரிமை சட்டத்தின் கீழ் தனியார் பள்ளியில் ஆறு முதல் எட்டு வரையிலும் அரசு பள்ளியில் ஒன்பது முதல் பன்னிரெண்டு வரையிலும் படித்துள்ளீர்களா? அதாவது ஆர்டிஐ ரைட் டு எஜுகேஷன் அப்படின்ற ஒரு இது மூலமாக வந்து நீங்கள் ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து படிச்சிருக்கீங்களா ஆறுலேருந்து எட்டாவது வரைக்கும், அதில் படித்து அதுக்கப்புறம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆமாம் அப்படின்னா எஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா நோ கொடுத்துருங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் அரசு பள்ளியில் ஆறு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை படித்தீர்களா அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ இது எதுக்காக கேட்குறாங்க அப்படின்னா ஏழு புள்ளி ஐந்து சதவீதம் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த மாணவர்களுக்கான தனி இடஒதுக்கீடு ஒதுக்கீட்டில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணுறதுக்காக தான் வந்து இந்த கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ சிக்ஸ்த்து டு டுவெல்த்து படிச்சிங்க அப்படின்னா அந்த seven point five percentage government school students கோட்டாவில் வந்து நீங்கள் சேர முடியும். அதுக்காக அதை கேட்டிருக்காங்க. எஸ்னா எஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா நோ கொடுத்துருங்க. ஸோ கொடுத்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஸ்கூல் ஆஃப் ஸ்டடி எந்த ஸ்கூலில் படிச்சீங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் கேட்டிருக்காங்க. அதாவது சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் நீங்கள் சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து வரைக்கும் ஒரே ஸ்கூலில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா பிரச்சனை இல்லை. ஸோ சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் எந்த மாவட்டம் அப்படின்னு கேட்குறாங்க, எந்த டிஸ்ட்ரிக்டில் நீங்கள் படிச்சீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அந்த டீட்டெயில்ஸ் வந்து இந்த இடத்துல ஃபில் பண்ணிக்கோங்க. ஸோ பிளாக் எந்த பிளாக்ல அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணி முடிச்சுட்டு நேம் ஆஃப் the school, ஸ்கூலோட நேம் என்ன அப்படின்றது இந்த இடத்துல கேட்டிருக்காங்க. ஸோ அந்த ஸ்கூலை வந்து இந்த இடத்துல சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்கூலை சூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஆறாவதுலேருந்து பன்னிரெண்டாவது வரைக்கும் ஒரே ஸ்கூலில் தான் படிச்சீங்க அப்படின்னா இங்கே மேலே இருக்கும் பாருங்கள், Apply sixth standard school name to all அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எல்லா இதுக்குமே இது வந்து ஃபில் ஆகிடும். இல்லை நீங்கள் சிக்ஸ்த்து டு எயித்து ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்கீங்க, அப்புறம் நைன்த்துலேருந்து டுவெல்த் வரைக்கும் ஒரு ஸ்கூலில் படிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் தனித்தனியாக ஒன்று என்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் ஒரே ஸ்கூல்னா இந்த box apply sixth standard school name to all அப்படின்றத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே அப்ளை ஆகிடும். ஸோ கொடுத்து முடிச்சுட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்றத கொடுங்க. ஸோ இப்போது உங்களுடைய எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கல்விசார் தகவல்களை கேட்குறாங்க. ஸோ தகுதி தேர்வு பார்த்தீங்கன்னா டுவெல்த் ஸ்டாண்டர்ட் அது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ பர்மனெண்ட் ரெஜிஸ்டர் நம்பர் அப்படின்னு கேட்டிருப்பாங்க. அது உங்களுடைய டுவெல்த் மார்க் ஷீட்லேயே இருக்கும். தெரிஞ்சால் என்டர் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய ரோல் நம்பர் என்னவோ அதை என்டர் பண்ணிக்கோங்க. என்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தேர்ச்சி பெற்ற ஆண்டு எந்த வருஷம் நீங்கள் பாஸ் பண்ணீங்க அப்படின்றத சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது டுவெல்த்து வந்து அகடமிக் ஸ்கீமில் படிச்சிங்களா இல்லை ஒகேஷனல் ஸ்கீமில் படிச்சிங்களான்னு கேட்குறாங்க. அதை சூஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு உங்களுடைய குரூப், என்ன குரூப்பில் படிச்சிங்க, maths, physics, chemistry, stat, group one group டூன்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது எந்த குரூப்பில் படிச்சிங்களோ அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷன், நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிங்களா இல்லை இங்கிலீஷ் மீடியத்தில் படிச்சிங்களா அப்படின்றத இந்த இடத்துல சூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ டுவெல்த்தில் மேக்ஸிமம் எவ்வளோ மார்க்ஸ், மொத்தம் ஐநூறு மார்க்ஸ் தான் மேக்ஸிமம் எல்லாருக்கும் இருக்கும். ஸோ அதில் நீங்கள் எவ்வளோ மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸை கேட்குறாங்க. ஸோ அந்த மார்க்ஸை வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணிக்கோங்க. ஸோ அடுத்தது என்ன கேட்டிருக்காங்கன்னா, have you applied for NEET, NEET எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. Have you applied for NEET அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எஸ் அப்படின்னு கொடுத்துக்கோங்க. இல்லை அப்ளை பண்ணலை அப்படின்னா நோ கொடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஜேஇஇ இன்ஜினியரிங் என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணியிருக்கலாம் கேட்டிருக்காங்க. பண்ணியிருந்தீங்கன்னா எஸ் கொடுங்க, இல்லை அப்படின்னா நோ கொடுத்துருங்க. ஸோ அடுத்தது have you applied for Indian Maritime Common Entrance Test விண்ணப்பிச்சிருக்கீங்களான்னு கேட்டிருக்காங்க. இல்லை அப்படின்னா நோ கொடுத்துருங்க இது எல்லாத்துக்குமே. ஸோ நெக்ஸ்ட்டு உங்களுடைய எமிஸ் நம்பர் அப்படின்னு ஒன்று இருக்கும். அந்த எமிஸ் நம்பரை பற்றின டீட்டெயில்ஸ் தான் கேட்குறாங்க. ஸோ அந்த நம்பரை வந்து கன்ஃபார்ம் நீங்கள் என்டர் பண்ணி ஆகணும். அந்த எமிஸ் நம்பர்ன்றது டென் டிஜிட் நம்பர், அதை நீங்கள் என்டர் பண்ணுங்கள். ஸோ எமிஸ் நம்பரை என்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் சாதி சான்றிதழுடைய அந்த நம்பரை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணிடுங்க. ஸோ அந்த நம்பரை என்டர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், அதாவது சிக்ஸ்த்லேருந்து டுவெல்த் வரைக்கும் தமிழ்நாட்டில் படிச்சிருந்தீங்கன்னா இது தேவையில்லை. வேறு ஸ்டேட்டில் படிச்சிருந்தீங்கன்னா நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட் இந்த இடத்துல நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் கொடுத்துட்டு சேவ் அண்ட் கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷன் கொடுங்க. இப்போ ப்ரிவியூ வந்துடும். ஸோ நீங்கள் என்டர் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே பர்சனல் இன்ஃபோ, அடுத்த ஸ்பெஷல் ரிசர்வேஷனில் இருக்கீங்களா அப்படின்றது, உங்களோட T F T centre verification details, so scholarship பற்றின டீட்டெயில்ஸ், நீங்கள் எந்த ஸ்கூலில் படிச்சீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் டீட்டெயில்ஸ் நீங்கள் எவ்வளோ மார்க்ஸ் வாங்கியிருக்கீங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல வந்துடும். ஸோ இதில் ஏதாவது ஃபில் பண்ணாமல் விட்டுட்டீங்க அப்படின்னா திரும்ப பேக் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ அதில் போயிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்கள் ஃபில் பண்ணிக்கலாம்.
ஸோ இது எல்லாத்தையும் கரெக்டாக ஃபில் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா சேவ் அண்ட் கண்டினியூ கொடுத்தீங்கன்னா மறுபடியும் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து பேமெண்ட் ஆப்ஷன் உங்களுக்கு இந்த இடத்துல கேட்கும். ஸோ எல்லாம் செக் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா கண்டினியூ டு பே அப்படின்ற ஆப்ஷன் கொடுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு ஆப்ஷன் கேட்கும், பேமெண்ட் பண்ணுறீங்களா அப்படின்ட்டு. ஸோ கண்டினியூ அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த மாதிரி பேமெண்ட் கேட்வேஸ் நிறைய கேட்வேஸ் இருக்கும். ஸோ இதில் நீங்கள் வந்து எதை வேணும் சூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ ஜென்ரல் ஓபிசிக்கு ஐநூறு அப்ளிகேஷன் ஃபீஸ். இதுவே நீங்கள் எஸ்சி எஸ்சி எஸ்டியாக இருந்தால் இரநூத்தம்பது ரூபா தான் உங்களுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸாக இருக்கும். ஸோ பேமெண்ட் கேட்வே ஏதாவது ஒரு பேமெண்ட் கேட்வேவை சூஸ் பண்ணிக்கோங்க. சூஸ் பண்ணிவிட்டு பே அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு பேமெண்ட் பேஜ் ஓப்பன் ஆகும். Tamil Nadu engineering admissions. So selected option to pay five hundred அப்படின்ட்டு இது நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணியும் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா டெபிட் கார்டு கிரெடிட் கார்ட்ஸை யூஸ் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். இல்லை யூபிஐ, ஜிபே, ஃபோன்பே, பேடிஎம் இந்த மாதிரி ஜிபே யூபிஐ ஆப்ஷனை யூஸ் பண்ணி பண்ணிக்கலாம். இல்லை நெட் பேங்கிங் ஆப்ஷன் எதை வேணாலும் யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஸ்கேன் பண்ணி பேமெண்ட் பண்ணுறேன். ஸ்கேன் பேமெண்ட் ஆப்ஷன்ஸு இதில் இருக்கிற கொடுத்துருக்கிற பேமெண்ட் ஆப்ஷன்ஸில் எந்த பேமெண்ட் ஆப்ஷன்ஸ் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ பேமெண்ட் பண்ணி முடிச்சிருங்க. பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்சதுக்கப்புறம் ஸோ பேமெண்ட் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணி முடிச்ச உடனே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஜென்ரேட் ரிப்போர்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை டவுன்லோட் now அப்படின்றத கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் ஆகியிருந்திருக்கும். ஸோ அந்த டவுன்லோடான அப்ளிகேஷனை வந்து ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணிங்கன்னா நீங்கள் ஃபில் பண்ண டீட்டெயில்ஸ் எல்லாமே வந்து அதில் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கான application form, application for admission to B E B Tech ரெண்டாயிரத்தி இருபது வந்திருக்கும். ஸோ இதில் உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ஒட்டுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுடைய சைன், பேரண்ட்டோடைய sign, declaration by the parent or guardian, அவங்களோட சைனை வந்து ஃபில் போடுற மாதிரி இருக்கும். போட்டு முடிச்ச உடனே ஸோ இந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே என்ன பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து சிஸ்டமில் அப்லோட் பண்ணணும். T C, tenth mark sheet, twelfth mark sheet, community certificate, income certificate, ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அந்த சர்டிஃபிகேட்ஸ் எல்லாமே என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இப்போ எப்படி அப்லோட் பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். ஸோ திரும்ப லாகின் பண்ணீங்க அப்படின்னா அந்த மாதிரி அப்லோட் சர்டிஃபிகேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வரும். ஸோ அதில் கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணீங்கன்னா click here to upload certificates அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இந்த இடத்துல உங்களுக்கு இருக்கும். ஸோ அதை ஜஸ்ட் கிளிக் பண்ணீங்க அப்படின்னாக்க இந்த மாதிரி இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருப்பாங்க. ஸோ ஃபோட்டோ சைன் எல்லாமே ஜேபிகே ஃபார்மெட்டில் வந்து அப்லோட் பண்ணணும். சைஸ் இருபதுலேருந்து ஐம்பது கேபிக்குள்ளே தான் வந்து சை ஃபோட்டோ சைனோட சைஸ் இருக்கணும். மற்றது எல்லாமே பிடிஎஃப் ஃபார்மெட்டில் நூற்றம்பது கேபிலேருந்து ஒரு எம்பிக்குள்ளே இருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் சொல்லியிருப்பாங்க. ஸோ டென்த்து மார்க் ஷீட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இதில் வந்து நீங்கள் டென்த்து மார்க் ஷீட்டை வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். பிடிஎஃப் ஃபைலாவோ இல்லை பிஎன்ஜி ஃபைலாவோ சைஸ் வந்து நூற்றம்பதுலேருந்து ஒரு எம்பி. ஸோ இந்த இடத்துல டென்த்து மார்க் ஷீட்டில் அப்லோட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். அப்லோடுன்ற அப்படின்னா நீங்கள் ஸ்கேன் பண்ணி வச்சிருக்கிற அந்த டாக்குமெண்ட்ஸ் பேஜ் வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆகும் சிஸ்டமில். ஸோ இதில் டென்த்து மார்க் ஷீட் அப்படின்றத வந்து இந்த இடத்துல சூஸ் பண்ணிவிட்டு இங்கே ஓப்பன் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கீழே கொடுங்க. ஸோ ஓப்பன் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல உங்களுக்கு அப்லோட் ஆகிட்டு ஃபைல் சக்ஸஸ்ஃபுல்லி அப்லோடட் அப்படின்ற ஆப்ஷன் வந்துடும். ஸோ அது முடிஞ்ச உடனே நெக்ஸ்ட் லெவன்த் மார்க் ஷீட் வந்து ஆப்ஷனல், வேணும்னா அப்லோட் பண்ணலாம், மேண்டேட்டரி கிடையாது. ஸோ டுவெல்த் மார்க் ஷீட் வந்து நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும் அப்படின்னா அப்லோட் பண்ணியே ஆகணும். ஸோ இதில் அப்லோட் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். Twelfth mark sheet is mandatory. Click பண்ணிங்க அப்படின்னா டுவெல்த் மார்க் ஷீட் இருக்கும். அதே மாதிரி ஓப்பன் கொடுத்தீங்கன்னா அந்த இடத்துல ஃபைல் அப்லோடட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்னு உங்களுக்கு வந்துடும். அடுத்தது உங்களோட டிசியை வந்து டுவெல்த்து டிசியை வந்து நீங்கள் கொடுத்து ஓப்பன் கொடுத்து அப்லோட் பண்ணிடுங்க. ஸோ டிசி அப்லோட் பண்ணி முடித்த உடனே அடுத்து உங்களுடைய கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், என்ன கம்யூனிட்டி கொடுத்துருந்தீங்களோ அந்த கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் என்டர் பண்ணுங்க, அப்லோட் கொடுங்க. ஸோ கொடுத்தீங்கன்னா அகைன் அந்த பேஜ் ஓப்பன் ஆகும். ஃபைலை சூஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா community certificate file successfully uploaded அப்படின்ட்டு ஒன்று வந்துடும். ஸோ இது எல்லா சர்டிஃபிகேட்ஸுமே வந்து கம்ப்ளீட்டாக அப்லோட் பண்ணிவிட்டு உங்களுடைய பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ இருபது கேபிலேருந்து ஐம்பது கேபி சைஸ் இருக்கணும், ஜேபெக் ஆர் பிஎன்ஜி ஃபார்மெட்டில் இருக்கலாம். அதே மாதிரி சைன் வந்து இருபது கேபிலேருந்து ஐம்பது கேபி, ஃபோட்டோ அண்ட் சைன் ரெண்டுமே இருபது கேபிலேருந்து ஐம்பது கேபி வரைக்கும் தான் இருக்கணும் அப்படின்ற டீட்டெயில்ஸ் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அப்லோட் கொடுத்தீங்கன்னா உங்களோட ஃபோட்டோவை சூஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஃபோட்டோ அப்லோட் ஆகிடும். ஸோ நெக்ஸ்ட் வந்து சைன், அதே மாதிரி சைனுக்கும் அப்லோடு சூஸ் பண்ணிவிட்டு சைனை சூஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஓகே ஆகிடும், ஃபைல் சக்ஸஸ்ஃபுல்லி அப்லோட் அப்படின்ட்டு வந்துடும். ஸோ இதெல்லாம் முடிச்ச உடனே இங்கே அடிஷ்னல் சர்டிஃபிகேட்ஸ் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ எதுக்காக கொடுத்துருக்காங்கன்னா, ஒருவேளை நீங்கள் வந்து ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரிஸ் அப்படின்றவங்களுக்கு தான் தேவை. அதாவது முதல் தலைமுறை பட்டதாரியாக இருந்தால் ஃபஸ்ட்டு கிராஜுவேட்ஸ் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் என்ன பண்ணால் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா போஸ்ட் மெச்சூரிட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், இது யாருக்குன்னா எஸ்சி எஸ்சிஏ எஸ்டி இவங்களுக்கெல்லாம் இருந்ததுன்னா அவங்க அவங்க பேரண்ட்ஸோடைய சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸ்பெஷல் ரிசர்வேஷன் கேட்டகரி அப்படின்னா மாற்றுத்திறனாளி இல்லை ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்க, எக்ஸ் சர்வீஸ்மேன் அப்படின்னா அந்த சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். இதுதான் அந்த அடிஷ்னல் சர்டிஃபிகேட் அப்படின்றதுக்கான டீட்டெயில்ஸ். ஸோ இது எல்லாமே அப்லோட் பண்ணி முடித்த உடனே கீழே ஃப்ரீஸ் அப்லோட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த ஃப்ரீஸ் அப்லோட் அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாமே அப்லோட் ஆகிடும். ஸோ கன்ஃபார்ம் ஃப்ரீஸ் அப்லோடுன்னு கேட்குறாங்களா? ஸோ இதை நீங்கள் கொடுத்து கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்கன்னா இதுக்கப்புறம் நீங்கள் எந்த மாடிஃபிகேஷன்ஸுமே சேஞ்ச் பண்ண முடியாது. You cannot upload or modify certificates after frozen அப்படின்னு கொடுத்துருக்கோம். ஸோ இது கன்ஃபார்ம் கொடுத்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் எந்த சேஞ்சஸுமே இதுக்கு மேலே பண்ண முடியாது அப்ளிகேஷன். ஸோ இதுதான் வந்து T N E A supplementary counselling வந்து ஆன்லைனில் அப்ளை அப்ளை பண்ணுற ப்ராசஸ். இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கான ஆன்சர்ஸ் வந்து விரைவில் பதிலளிக்கப்படும். மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷன் வந்து எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். And Arul Tech Info YouTube சேனலை இது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் சிம்பலை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா உடனடி அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். Thanks for வாட்சிங். Thank you.